கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே எபிரேயர் எழுதின நிருபம் 2வது அதிகாரம் 18வது வசனம். ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அன்பானவர்களே, ஆண்டவர் யார் என்பதையும் அதே போல மனிதர்களாகிய நாம் நமக்கு எந்த விதத்தில் அவர் உதவியாக இருக்கிறார் என்பதையும் இந்த வசனம் நமக்கு கோடிட்டு காட்டுகிறது. இந்த வார்த்தை சொல்லுகிறது, சோதிக்கப்பட்டவரா அவர். ஏன் அவர் சோதிக்கப்படணும்னா, எல்லாமே நமக்காகத்தாங்க அவர் சோதனை வேதனை எல்லாமே அடைந்ததுக்கு காரணம் நம்ம தான், மனுக்குலமாகிய நம்ம தான். மொத்தத்தில் அவர் சகல விதத்திலும் சோதிக்கப்பட்டார், பாடுபட்டார். அவருக்கு நல்ல அனுபவம் இருக்கு. அந்த வேதனை என்னன்னு அவருக்கு நல்லா தெரியும். இன்றைக்கும் அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கை என்ற படகுல முன்னோக்கி போய்கொண்டிருக்கிறதான வேளையிலே அந்த பயணத்தில் எத்தனை விதமான எதிர்காற்று, கொந்தளிப்புகள், எத்தனையோ விதமான நாசமோசமான காரியங்கள் நமக்கு எதிராக வருகிறது. மன சோர்வின் மூலமாக சோதிக்கப்படுகிறோம், மனிதர்கள் மூலமாக என்று பல விதங்களில் நாமும் அந்த பயணத்தில் இருக்கிற நாமும் பலவிதமான சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறோம். இந்த நாளிலே நமக்குள்ள ஒரு வெளிச்சமும் விசுவாசம் உண்டாகணும். நான் இவ்விதமாய் சோதிக்கப்படுகிறேன், இந்த சோதனையிலிருந்து யார் என்னை விடுதலையாக்குவார் என்று ஒரு கேள்வி நமக்குள்ள எழும்பலாம். இன்றைக்கு பவுலு இந்த நிருபத்தை எழுதின தெய்வ மனுஷனுக்கு வெளிப்படுத்தப்பட்ட ஒரு காரியம் என்னன்னா, அவர் யாராக இருந்தாலும் சரி, சோதிக்கப்படக்கூடிய நபர் யாராக இருந்தாலும் சரி, அந்த நபருக்கு ஆண்டவர் என்ன செய்கிறாரு? விடுதலையை கொடுக்கிறாராம், தப்பு வைக்கிறாராம். அருமையானவர்களே, இன்னைக்கு நான் தனி ஒரு மனிதனாக இந்த சோதனையை நான் எப்படி சகிப்பேன் என்ற கேள்வியோடு இருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. ஏற்கனவே உங்களுக்கும் எனக்கும் முன்பாக ஒரு சீனியர் பர்சன், ஒரு மூத்த முன்னோடியாய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சோதனைகளை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டு சகித்தார், அதன் மீது ஜெயத்தை எடுத்தார். அந்த தெய்வம் உங்கள் மேலே என் மேலே உள்ள அன்பின் நிமித்தமாக நமக்கு எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனையிலிருந்து விடுதலையாக்குவதற்கு வல்லவராயிருக்கிறாராம். ஆகவே இன்றைக்கு சோதிக்கப்படுகிற ஒவ்வொருவரும் விசுவாசத்தோடு காத்திருங்க. இந்த குறிப்பிட்ட விஷயத்துல இந்த வசனத்தின்படி எனக்கு சோதிக்கப்படுகிற எனக்கு சோதனையை ஜெயித்த இயேசு எனக்கு உதவியாக இருப்பார். அதி விரைவில் இந்த சோதனையிலிருந்து நான் விடுவிக்கப்படுவேன். முற்றிலும் ஜெயமுள்ள கிறிஸ்துவ வாழ்வை நான் வாழ்வேன் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் வாக்கு பண்ணின தெய்வமாக இருக்கிறார். இந்த வார்த்தையை நம்பி நாம் வாழ்வோம், வெற்றி மேல வெற்றி அடைவோம். நாம் இந்த சோதனையில தோற்று போக மாட்டோம். நமக்கு அவர் ஒத்தாசையாய் இருப்பதுபடினால், அந்த சோதனையிலிருந்து விடுதலையாகவும் தப்புவிக்கும் அவர் வழிவாசலை உண்டு பண்ணினபடினால் நாம் சந்தோஷமாக இருக்கலாம். நம்புங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை. எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றி காத்திருக்கிறது. அவர் மேலே, அவருடைய வார்த்தையின் மேலே, அவருடைய வல்லமையின் மேலே நாம் வைக்கிற விசுவாசத்தினால கலங்காதீர்கள், பயப்படாதீர்கள், உங்களுக்கு வெற்றி தான். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காய் நன்றி. எங்கள் வாழ்விலே சோதனைக்கு உட்படுகிற நேரம் எல்லாம் எங்களுக்கு ஒரு தைரியத்தை உண்டாக்க ஆண்டவரே இந்த வார்த்தையை நீர் கொடுத்தீர், நன்றி அப்பா. சோதிக்கப்படுகிற எங்களுக்கு அந்த சோதனையிலிருந்து விடுதலையாக வெற்றி பெற எங்களுக்கு உதவி செய்வதற்கு ஆண்டவரே நீர் வல்லவராக இருக்கிறபடியினால் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய குமாரனாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்வில் இருக்கிற சோதனைகள் அத்தனை வெளியேறட்டும், சாதனையாளர்களாக பிள்ளைகள் மாறட்டும். ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.